அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
வணக்கம் என் தமிழ் உறவுகளை, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் திருவாமாத்தூர் சிவன் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்யும் பசுக்கள் தவம் செய்து கொம்புகளை பெற்ற ஸ்தலம். பிருங்கி முனிவரே ஸ்தல விருட்சமாக திகழும் தலம். ராவணனை வதம் செய்வதற்கு முன் ராமன் வந்து வழிபட்ட சிவத்தலம். சமயக்குறவர்கள் நால்வரும் வந்து தேவாரம் பாடிய தலம். கருநாகமாக மாறி வதம் செய்த அம்மன் உள்ள தலம். இந்த மாதிரி இந்த கோவிலின் சிறப்புகளையும் பெருமைகளையும் சொல்லிக்கிட்டே போகலாம். மிக பெரிய பழமையான வரலாறு கொண்ட திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரர் சிவன் கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருவாமாத்தூர் என்ற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் பாயும் பெண்ணையாற்றிலிருந்து பிரியும் பம்பை நதியின் வடகரையில தான் இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாதாள நந்தி. மழை வராத வறட்சியான காலத்துல இந்த பள்ளத்துல நீர் நிரப்பி வழிபட்டால் மழை வரும் என்பது இந்த ஊர் மக்களின் ஐதீகம். பாதாள நந்தியை தரிசனம் பண்ணிட்டு வந்ததும் பெரிய அளவிலான பலிபீடம் நம்ம பார்க்கலாம். மகா மண்டபத்தின் சுவரில் சாளரம் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சாளரத்திலிருந்து பார்க்கும் பொழுது மூலவரை நம்ம தரிசனம் பண்ண முடியும். இங்க விநாயகர் சன்னதி இருக்கு. இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க சுந்தர விநாயகர், காட்சி கொடுத்த நாதர், சுந்தரர், திருநீலகண்ட நாயனார் என வரிசையாக இருக்கின்றனர். எல்லாரையுமே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். தேவாரம் பாடல் பெற்ற தல வரிசையில் இந்த கோவில் ஐம்பத்தி மூன்றாவது தலம். நடுநாட்டு தல வரிசையில் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டாவது தலம். ஒரு காலத்துல பசுக்களுக்கு கொம்புகள் இல்லாம இருந்திருக்கு. காட்டு விலங்குகளால் துன்புறுத்தப்பட்டிருக்கு. அப்பொழுது பசுக்கள் சிவபெருமானிடம் வந்து பிரார்த்தனை செய்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள கொம்புகள் வேண்டும் என்று இந்த கோவில தவம் செய்திருக்கு.
தவம் செய்து கொம்புகளும் பெற்றுள்ளனர். அதனாலதான் இந்த ஊர் திரு ஆ மாத்தூர் என்று அழைக்கப்படுது. ஆ என்றால் பசு. இந்த நிலம் பசுக்களின் தாய் வீடாக போற்றப்படுகிறது. அதற்கு அடையாளமாக இத்தல மூலவர் லிங்க திருமேனியில் பசுவின் குளம்படி இருக்கும். நிறைய கல்வெட்டுகளும் இந்த கோவில நம்ம பார்க்க முடியும். ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனால் திருப்பணிகள் செய்யப்பட்ட தலம். இப்ப நம்ம விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். சிவ பூஜை விநாயகர் சன்னதி. இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். விநாயகர் சன்னதியிலிருந்து கொஞ்ச தூரம் வந்தோம் அப்படின்னா மும்மூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் இருக்கும். இங்கேயும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பிருங்கி முனிவரே இத்தலத்தில் தல விருட்சமாக உள்ளார். சிவபெருமானின் தீவிர பக்தர் தான் இவர். சிவனை தவிர தன் வாழ்நாளில் மற்ற யாரையுமே வழிபட மாட்டேன் என்பதில் குறிக்கோளாக இருந்தார். ஒரு முறை கைலாயத்திற்கு சென்றார். பார்வதி அன்னை சிவபெருமானுடன் இருந்தார். அதனால் முனிவர் தேனி வடிவெடுத்து சிவனை மட்டுமே சுத்தி வந்து வழிபட்டார். ஆலயத்தின் இடதுபுறத்தில் ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், காமதேனு பசு ஆகியோர் அபிராமேஸ்வரரை வணங்கும் சிற்பமும் உள்ளது. இந்த சிற்பங்கள் பல கதைகளை நமக்கு சொல்கிறது. பிருங்கி முனிவரின் செயலால் கோபமடைந்த பார்வதி வன்னி மரமாக மாறுமாறு சபித்தார். தன் சாபம் நீங்க இந்த ஆலயத்தில் வந்து வன்னி மரத்தின் கடியில் முனிவர் தவம் செய்து தன் சாபத்தை போக்கிக் கொண்டார். இங்கு வலம்புரி விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். அண்ணாமலையார் சன்னதிக்கு தான் இப்ப நம்ம போக போறோம். இங்க நம்ம அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வள்ளி தெய்வானையுடன் சண்முக பெருமான் சன்னதி. இந்த ஆலயத்தை வடமொழியில் கோமாதுபுரம், கோமதீஸ்வரம் என்றும் அழைக்கின்றனர். ஏழு நிலைகளுடனும் ஒன்பது கலசங்களுடனும் அபிராமேஸ்வரர் சன்னதியும் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் முத்தாம்பிகை சன்னதியும் இந்த கோவில்ல நேர் எதிராக உள்ளது. அபிராமேஸ்வரர் திருக்கோவில் கிழக்கு நோக்கியும் சற்று வடபுறம் தள்ளி நேராக மேற்கு நோக்கி முத்தாம்பிகை அம்மன் சன்னதியும் உள்ளது. இவர்கள் இருவரையும் வேண்டினால் நினைத்தது நிறைவேறும். இங்க ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட விநாயகரின் சிற்பம் புடைப்பு சிற்பமா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. இங்க விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல அபிராமேஸ்வரர் சன்னதியை மட்டும்தான் பார்க்க போறோம். முத்தாம்பிகை சன்னதியை அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். இங்க மூத்த தேவியான ஜேஷ்டா தேவியின் சிற்பமும் உள்ளது. தனி சன்னதியில் காசி விஸ்வநாதர் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். இங்க நம்ம காசி விஸ்வநாதரையும் தரிசனம் பண்ணிக்கலாம். இத்தல மூலவரையும் இந்த ஊரையும் புகழ்ந்து திருஞான சம்பந்தர் இரண்டு பதிகமும், திருநாவுக்கரசு இரண்டு பதிகமும், சுந்தரர் ஒரு பாடலும் பாடியுள்ளார். இந்த தலத்தில் பார்வதி, விநாயகர், முருகன், அகஸ்தியர், வசிஷ்டர், துர்வாசர், பிருங்கி முனிவர், பராசரர், விஸ்வாமித்திரர், வேதவியாசர், ரோம ரிஷி, நாரதர், மதங்கமுனி, அஷ்டவசுக்கள், நந்தி, காமதேனு, ராமர், சீதா, லக்ஷ்மணன் ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். இங்கு தனி சன்னதியில் வாயுலிங்கம் உள்ளது. இங்க நம்ம வாயுலிங்கம் தரிசனம் பண்ணிக்கலாம். வாயுலிங்கம் தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இத்தலத்தின் தல விருட்சமான வன்னி மரத்தை நம்ம பார்க்கலாம். பிருங்கி முனிவர் தவம் செய்து தன் சாபத்தை போக்கிக் கொண்ட வன்னி மரம் இதுதாங்க இந்த கோவிலின் தல விருட்சம். அருகில் விநாயகரும் உள்ளார், அவரையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த மரத்துக்கு அடியில தான் பிருங்கி முனிவர் அமர்ந்து தவம் செய்து தன் சாபத்தை போக்கிக் கொண்டார். குழந்தை இல்லா அன்பர்கள் தொட்டில்கள் கட்டி வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல திருமணம் ஆகாதவர்கள் மாங்கல்யம் கட்டி வழிபட்டால் நிச்சயம் திருமணம் நடைபெறும். இங்கு அம்மையப்பர் சன்னதி உள்ளது. இங்க நம்ம அம்மையப்பரை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க எந்த மாதிரியான பூஜைகள்லாம் கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான பூஜைகளை தவிர பிரதோஷம், மகா சிவராத்திரி, தமிழ் மாதமான பங்குனியில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் வெகு விமர்சையா நடைபெறும். நவராத்திரியில் சிறப்பு பூஜைகளும் இங்க நடக்குது. இங்க சண்டிகேஸ்வர் சன்னதி இருக்கு. சங்கடங்களை தீர்க்கும் சண்டிகேஸ்வரரை இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
ராவணனை வதம் செய்வதற்காக ராமன் வந்து வழிபட்ட தலம். ராமன் வழிபடுவதற்காக அனுமன் கொண்டு வந்த அனுமந்தீஸ்வரும் இத்தலத்தில் உள்ளார். அனுமன் கொண்டு வந்த அனுமந்தீஸ்வர் லிங்கம் கோவிலின் உட்புறத்தில் உள்ளது. இந்த படிக்கட்டுகளை ஏறி கொஞ்ச தூரம் உள்ள போனோம் அப்படின்னா இந்த ஆலயத்தின் உற்சவர்களை நம்ம பார்க்கலாம். சோழர்களால் கட்டப்பட்ட கோவில். பிரதான கோவில் விஜயநகர பேரரசின் அச்சுத தேவநாயரால் கட்டப்பட்டிருக்கு. இங்குள்ள தூண்கள் எல்லாமே ரொம்ப பெரிய அளவுல பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இத்தலத்தில் உள்ள முத்தாம்பிகை அம்மனின் திருமேனியில் நாகப்பாம்பின் வால் பகுதி அமைந்துள்ளது. சிவன் கோவிலுக்கும் அம்மன் கோவிலுக்கும் இடையில் ஒரு துளையும் உள்ளது. அந்த துளையின் வழியாக அம்மனும் சிவபெருமானும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்றனர். இங்க சிவபெருமானின் உருவம் சிறிய அளவுல ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகா இருக்குங்க. இங்க ஒரு லிங்கம் இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஏழு நிலைகளுடனும் ஒன்பது கலசங்களுடனும் ராஜகோபுரம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதற்கு எதிரே செவ்வால் வேயப்பட்ட கம்பீரமான கொடிமரமும் பலிபீடமும் இருக்கும். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் சுவர்களில் யாழிகளின் சிற்பம் வரிசையாக அழகாக உள்ளது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இப்ப நம்ம கோவில் கருவறையின் மூலஸ்தானத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்க அதிகார நந்தி இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். திருவாமாத்தூர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் மூலவர் அபிராமேஸ்வரர் என்று அழைக்கப்படும் அழகியநாதர் சுயம்பு மூர்த்தி லிங்க திருமேனியாக இங்கு காட்சி தருகின்றார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஆலயத்தின் உட்புறத்தில் நான்முகனார் சிற்பமும் உள்ளது. இதுதாங்க கோவிலின் கருவறை. இரு புறங்களிலும் துவாரபாலகர்கள் உள்ளனர். இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுகளும் நம்மளால பார்க்க முடியுது.
அங்க ஒரு லிங்கம் இருக்கு பாத்தீங்களா? லிங்க தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துல கல்வெட்டுகளும் இருக்கும். முதலாம் ராஜராஜ சோழன், குலோத்துங்க சோழன், ராஜேந்திர சோழனின் கல்வெட்டுகளும் இந்த ஆலயத்துல இருக்கு. கோவிலின் உட்புறத்தில் மொத்தம் நான்கு லிங்கங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம குரு தட்சிணாமூர்த்தி, அவருக்கு பின்னாடி லிங்கோத்பவரும் இருப்பாரு. நான்முகனார் என்று அழைக்கப்படும் பிரம்மாவும் இருப்பாரு. கோவிலின் உட்பிரகார சுற்றின் முடிவுல பைரவரும் இருப்பாரு. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிச்சாடனார் சிற்பம். இவர் தாங்க குரு தட்சிணாமூர்த்தி. இங்க நம்ம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு திரும்பினோம் அப்படின்னா இங்க சப்த கன்னியர்களும் சப்த மாதாக்களும் வரிசையாக இருப்பாங்க. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கேயும் ஒரு விநாயகர் இருக்காருங்க. ஆலயத்துல நிறைய விநாயகரை நம்ம பார்த்தோம். சித்தி விநாயகர், தஜபுஜ விநாயகர், வலம்புரி விநாயகர் என பல விநாயகரை நம்ம பார்த்தோம். இங்க லிங்கோத்பவர் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நாங்க கோவிலுக்கு போன நேரத்துல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததுங்க. பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். இங்க சட்டநாதர் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க சண்முகர் மயில் வாகனத்தின் மீது அமர்ந்தபடி நமக்கு காட்சி தருகின்றார், தரிசனம் பண்ணிக்கலாம். அருகில் கெஜலட்சுமி தாயாரும் உள்ளார். இங்க நான்முகனார் சிற்பம் இருக்கு, நம்ம இங்க தரிசனம் பண்ணிக்கலாம். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இத்தல அபிராமேஸ்வரரையும் முருகப்பெருமானையும் போற்றி பாடியுள்ளார். இப்ப நம்ம துர்கை அம்மனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அம்மனை இங்க தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் ரொம்பவே பெரிய அளவில் பார்க்கறதுக்கு அமைதியா அழகா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்களும் கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.